ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அப்பா அவங்க தோட்டத்தில் மக்காசோள தட்டைக்கு மருந்தடிக்க போகிறாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. பாருங்கள், நேற்று நைட்டு லேசாக மழை பெஞ்சனால இன்றைக்கி லேட்டாக வந்தோம் மருந்தடிக்க. இல்லைன்னா காலையில் 6 மணிக்கே வந்துடுறோங்க. 7 மணி ஆயிடுச்சு தோட்டத்துக்கு வர்றதுக்கேவும். ஏன்னா அந்த தூறல் போட்டால் கூட அந்த சோளத்தட்டையில் வந்து தண்ணியாக இருக்கும் இல்லையா, அதனால் மருந்தடிக்க முடியாது அந்நேரத்தில். அதனால் கொஞ்சம் வெயில் ஏறவும் அடிச்சுக்கிறலாமேன்னு லேட்டாக வந்தோம். இப்போ பாருங்கள், தங்கச்சி வந்து அந்த ட்ரம்மில் தண்ணியை பிடிச்சி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அளந்து இத்தனை குடம்னு ஒரு கணக்கு இருக்குங்க மருந்தடிக்கிறதுக்கு, அளந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. தம்பி வந்து அந்த ஓஸ் எடுத்து அந்த வண்டியில் ஃபிட் பண்ணி விட்டாச்சுன்னா டக்குன்னு அப்படியே அந்த மருந்து கலக்கவுமே எல்லாமே ரெடி பண்ணிக்கிறலான்றக்காண்டி ஓஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ மருந்து கலக்கிட்டு இருக்காங்க பாருங்க. 2-3 மருந்து வாங்கியிருக்குங்க. அதை எல்லாமே அந்த வாளியில் ஊற்றி கலக்குறாங்க. இந்த மாதிரி நான் ஓஸில் மருந்தடிக்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அந்த டேங்கு ஷோல்டரில் தூக்கி பின்னாடி வச்சு அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டேங்கில் அடிக்கிறத நான் பார்த்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக அந்த ஓஸில் அடிக்கிறத பார்க்குறேன். ஆனால் ஈஸியாக இருக்குதுங்க, சீக்கிரமாக வேலை முடியுது. அந்த டேங்கில் அடிக்கும்போது ரொம்ப லேட் ஆகும். அந்த டேங்கில் அடிக்கிறது 3 மணி நேரம்னா இது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட அதிகமாகலைங்க. 1 மணி நேரத்துலேயே ஃபுல்லாக அடிச்சிட்டோம். இந்த காடு அந்த காடு 2 காடுலேயுமே அடித்து முடிச்சாச்சு. டைமு நமக்கு மிச்சமாகுது. இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையெல்லாம் சீக்கிரம் பார்க்கலாம். இன்னும் இந்த ஓஸு எல்லாமே ஃபிட் பண்ணி கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டோம்னா டக் டக்குன்னு அந்த ஓஸை இழுத்து விடணும். மருந்து அடிச்சுக்கிட்டே போக போக ஓஸை இழுத்து விடணும். 2-3 பேர் வேணும். ஒரு ஆளெல்லாம் இருந்தால் 2 பேர் பத்தாதுங்க, 3 பேர் 4 பேர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தங்கச்சியும் தம்பியும் அந்த மருந்தை ஊற்றி கலக்கிட்டு இருக்காங்க. தங்கச்சி பையன் லீவுனால ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு லீவுன்னா இந்த மாதிரி வந்து கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. முருங்கைக்காய் பிடுங்கும்போது மருந்து அடிக்கிறதுக்கு சின்ன சின்ன வேலையில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க பசங்க 2 பேருமேவும். பாருங்கள், அந்த ஒரு மருந்து அந்த தண்ணியில் ஊற்றி விட்டாங்க. அப்புறம் இன்னொரு டப்பா காலியான டப்பாவில் மருந்து இருக்கும் இல்லையா, அதனால் தண்ணியில் முக்கி அப்படியே குலுக்கி ஊற்றுனோம்னா அந்த மருந்து எல்லாமே வந்துருன்றக்காண்டி தண்ணியில் மோந்து மோந்து அப்படியே குலுக்கி ஊற்றுறாங்க பாருங்கள். இல்லைன்னா வேஸ்ட்டு தானே, அந்த மருந்து வேஸ்ட்டாக தானே இருக்கும் அந்த டப்பாவில் ஊற்றுனது. அதனால் இந்த மாதிரி தான் செய்வோம். அந்த ஓசு எல்லாமே ஃபிட் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். அந்த ஓசில் கல்லை கட்டி போட்டிருக்கான் தம்பி. ஏன்னா அந்த வெயிட்டு தாங்கணும் இல்லை, அந்த ஓசு வெளியில் வந்துடும். அதனால் ஒரு சின்ன கல் கட்டி உள்ளே போட்டிருக்கான். முருங்கை இலை மருந்து அடித்தாலுமே இந்த மாதிரி தாங்க, ஓசில் தான் மருந்து அடிப்பாங்க. ஏன்னா அந்த டேங்க்லையெல்லாம் கட்டி அடித்தோம்னா அந்த ஹைட்டுக்கெல்லாம் அந்த இது பத்தாது இல்லையா அடிக்கிறதுக்கு. அதனால் அந்த ஓசு மூலியமாக தான் அடிக்கிறாங்களாம்.
வேலை வந்து சீக்கிரமாக மிச்சமாக ஆகுதுங்க. ஏன்னா தண்ணி செமந்துட்டு போய் ஊற்றணும். எங்கே மருந்தடிக்கிறாங்களோ அங்கே செமந்துட்டு போய், இப்போ இந்த சோளத்தட்டுலேயே மருந்தடிக்கிறாங்கன்னா டக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி ஒரு குடம் தண்ணி தீர்ந்துருச்சுன்னா டக்குன்னு நின்றும். அங்கே செமந்துட்டு போய் ஊற்றணும். அது அந்த மருந்து அடித்து முடிக்கிறதுக்குள்ளேயும் மறுபடியும் ஒரு குடம் கொண்டு போகணும். அதில் ரொம்ப கஷ்டம். இது பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல. தண்ணி செமக்கிறது மிச்சங்க. பாருங்கள், தம்பி எல்லாமே செட் பண்ணி விட்டுட்டான். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா மானியத்தில் கொடுத்தாங்க கவர்மெண்ட்லேருந்து. இந்த வண்டியை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். நல்லா யூஸ் ஆகுது. உழவு உழுகிறதுக்கு, இந்த மாதிரி மருந்தடிக்கிறதுக்கு நிறைய யூஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. நான் தம்பிக்கிட்ட கேட்டு ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு தனியாக, தோட்டத்துக்கு போய் வந்து ஒரு நாள். இப்போ தம்பி ஸ்டார்ட் பண்ணி விட்றான் பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டதுக்கப்புறமா அப்படியே அந்த மருந்து தங்கச்சி அங்கே போய் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தங்கச்சி அங்கே மருந்து அடிக்கிறாங்க பாருங்க, தெரியுது அவங்களுக்கு. அந்த ஓசை இழுக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பின்னாடியே இழுத்துட்டே போகணும். மருந்து அடிச்சு பின்னாடியே போகணும். பாருங்க, தண்ணி அந்த ஓஸ் வழியாக போய் அடிக்கிறாங்க பாருங்க தங்கச்சி. மலைச்சாரல் மாதிரி அப்படியே நல்லா விழுகுது பாருங்க. ஃபுல்லாக அந்த சோளத்தட்டை ஃபுல்லாகவே விழுகும். இப்போ என் தம்பி வாங்கி அடிக்கிறான் பாருங்க, நல்லா விழுகுது பாருங்க. ஃபுல்லாகவே அப்படியே ஒரு சோளத்தட்டு கூட மிச்சம் விழுகாமல் இருக்காது. ஃபுல்லாக அப்படியே அடிச்சிடலாம். அந்த வாய்க்கா வழியே போய் ரெண்டு சைடுமே அடிச்சு அடிச்சுட்டு போனோம்னா ஒரு நெட்டு நேராக போய் அப்படியே ரிட்டர்ன் வரணுங்க. ஒரு மணி நேரத்துலேயே ஃபுல்லாக அடிச்சு முடிச்சிட்டாங்க. பரவாயில்ல, சீக்கிரமாகவே அடிச்சிட்டாங்க. அந்த ஓசை இழுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். தம்பி அடிச்சுட்டு போக போக பின்னாடியேவும் பாருங்கள், மருந்தை கலக்கி வச்சுருக்காங்க.
பாருங்க, பால் மாதிரி இருக்குது அந்த தண்ணியை பார்க்கும்போதேவும். தம்பி அடிச்சுட்டு போகிறான் பாருங்க மருந்து. குருத்துல குருத்துல புழுவாக இருக்குதாங்க. அதனால தான் இப்போ மருந்து அடிக்கிறதேவும். இந்த மருந்து அடிக்கலைன்னா ஃபுல்லாக புழு மேய்ஞ்சிரும். புழு மேய்ஞ்சா நம்ம விவசாயம் பண்ணியே பலன் இல்லைங்க, அது நம்ம அறுவடை பண்ண முடியாது. அதனால தான் இந்த மருந்து அடிக்கிறது, அந்த உரம் போடுறது, இது எல்லாமே செய்கிறது. பாருங்கள், அடிச்சுட்டு போகிறான் பாருங்க என் தம்பி. என் தங்கச்சி பையன் பின்னாடியே ஓசை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கான் பாருங்க. ஓசை இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் என் தம்பி முன்னாடி அடிச்சுக்கிட்டே போக முடியும். என் தங்கச்சி இங்கேருந்து ஓசை இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த தண்ணியோடு இருக்கிறது ரொம்ப வெயிட்டாகவும் இருக்குங்க, இழுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். இப்போ ரிட்டன் வர்றாங்க. அங்கே நேராக போயிட்டு இப்போ ரிட்டன் வர்றாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு இழுக்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த ஓசில் தண்ணி இருக்கும், அதனால் இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கும்.
அருணா
நம்ம பார்க்குறதுக்கு லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இழுக்கும்போது தான் அந்த வெயிட்டோடு இழுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என் தங்கச்சி பையன் அங்கேருந்து ஓசை இழுத்துக்கிட்டே வர்றான் பாருங்கள். இழுத்து இழுத்து கொடுக்க தங்கச்சி இங்கே இழுத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த சோளத்தட்டை ஒடியாமலும் பார்த்துக்கிறணும், ஏன்னா நல்லா வளர்ந்துருச்சு இல்லையா, அதனால் டப்பு டப்புன்னு ஒடிஞ்சிரும். அதனால் பார்த்து கவனமாக தான் வேலை செய்யணும். பாருங்கள், அப்படி இழுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கேருந்து இழுத்து இழுத்து விட்டாச்சுங்க. இன்னும் ரிட்டன் அங்கே போகும்போது மறுபடியும் அப்படியே பின்னாடியே போகணும். இந்த மாதிரி தான் அங்கே ஓசை இழுத்து இழுத்து விடணும். இந்த மருந்து அடிக்கும்போது 3 பேர் 4 பேர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். விவசாயி யாரெல்லாம் இந்த மாதிரி மருந்து அடிக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு உணவுப் பொருள் வரணும்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க விவசாயி அப்படின்னு நீங்கள் பாருங்கள். விவசாயிக்கு மண்ணில் கால் வச்சாதான் நம்ம உணவுப் பொருள் நமக்கு கிடைக்குங்க, நம்ம சாப்பிட முடியும். அதனால் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்சது சப்போர்ட் பண்ணுறது தான். பாருங்கள், நெருக்கி அடைச்சி முடிச்சிட்டாங்க. இன்னும் அப்படியே நேராக போய் அப்படியே ரிட்டர்ன் வர்றது தான். டக்குன்னு சீக்கிரம் அடித்து முடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ தூரம் போகுது பாருங்க. அந்த ஓசில் இருக்கிற மருந்து தண்ணி எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள். என் தம்பி நல்லா வேலை செய்வான் பாருங்கள். வேலைக்கு சலிக்கவே மாட்டான், நல்லா அப்படியே பயங்கரமாக செய்வான். என் தம்பி விவசாயி அப்படிங்கிறதுல நான் ஒரு பெருமையாக கெத்தாக சொல்லுவேங்க உண்மையிலேயேவும்.
என் தம்பி கூட பிறந்தாலும் உண்மையிலேயே நான் பெருமைப்படுறேன். எனக்கு தம்பியாக இருக்கானேன்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் பாருங்கள். தங்கச்சி பையன் பாருங்கள், ஓசை இழுத்துக்கிட்டே போகிறான் பாருங்கள். முருங்கைக்கு இதே மாதிரி தான் அடிப்பாங்க, இதே மெத்தேடில் தாங்க. மருந்து மட்டும் வேறு. பாருங்கள், இந்த ஓசை இழுக்கிறாங்களா தங்கச்சி, ஓசை இழுத்து மருந்து அடிச்சதுக்கப்புறமா அதை கரெக்ட் பண்ணி வைக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு மக்காச்சோள தட்டையுமே இருக்கு பார்த்தீங்களா, அது ரெண்டுமே எங்களோட காடு தான். இப்போ அப்பா அவங்க பார்க்குறாங்க பாருங்க, அங்கே அடிக்கிறாங்க பாருங்க. பாருங்க, ஃபுல்லாக மருந்து அடிச்சாச்சுங்க. தண்ணி கீழே போயிடுச்சு பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அடிச்சு முடிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. பாய், நன்றி, வணக்கம்.